இன்புட் டாக்ஸ் கிரெடிட் ஓட முக்கியத்துவத்தை நம்ம இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். மெயினா ரெண்டு செக்ஷன் வந்து ஐடிசியோட மெயின் கண்டென்ட்டா இருக்கு. அது என்னன்னு பார்த்துடலாம். செக்ஷன் சிக்ஸ்டீன் சப்செக்ஷன் டூ, அதாவது அந்த செக்ஷன்ல என்ன சொல்ல வராங்கன்னா Condition & Eligibility, அதாவது இன்புட் டாக்ஸ் கிரெடிட்டை எடுக்கிறதுக்கு என்ன கண்டிஷன் இருக்கு, என்ன எலிஜிபிலிட்டி இருக்கு, அதை சாட்டிஸ்ஃபை பண்ணா அந்த எலிஜிபிலிட்டி நமக்கு கிடைச்சிரும், ஐடிசியை நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டை தான் அதுல கொண்டு வராங்க. ரெண்டாவது செவன்டீன் சப்செக்ஷன் ஃபைவ்ல என்ன சொல்ல வராங்கன்னா இன்புட் டாக்ஸ் கிரெடிட்டை வந்து பிளாக் பிளாக் பண்ணணும், அதாவது Blocked கிரெடிட்டா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா Blocked கிரெடிட் அப்படின்னா இன்புட் டாக்ஸ் கிரெடிட்டை நம்ம எடுக்கக்கூடாது, அதை பிளாக் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அது இன்எலிஜிபிள். அப்போ இன்புட் டாக்ஸ் கிரெடிட் அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்க்கும்போது இன்வெர்ட் சப்ளைல வர்ற, அதாவது inward supply means example purchase of goods or any other related expenses, இந்த ரிலேட்டடான வர்ற எல்லா பில்லுக்கும் ஜிஎஸ்டி இருக்கும். அதை வந்து நம்ம இன்புட் டாக்ஸ் கிரெடிட்டா கிளைம் பண்ணிக்கலாம், சேல்ஸ் பண்ணும்போது அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வேண்டிதான் இந்த ஐடிசியை கொண்டு வராங்க. இதுல இந்த கண்டிஷன் சிக்ஸ்டீன் டூல அந்த கண்டிஷன் சாட்டிஸ்ஃபை பண்ணா அதை நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. மெயினா ஃபர்தரன்ஸ் ஆஃப் பிசினஸ் கண்டிப்பா இருந்தால் மாத்திரம்தான் இந்த ஐடிசியை நம்ம யூட்டிலைஸ் பண்றதுக்கு எலிஜிபிலிட்டியா இருக்கும். அந்த ஃபர்தரன்ஸ் ஆஃப் பிசினஸ் அப்படின்னா என்னன்னு பார்க்கும்போது ஒரு ஒரு பிசினஸ் இன்கம் ஜென்ரேட் பண்றதுக்காக ஒரு செலவு நடக்குது அப்படின்னா அது ஃபர்தரன்ஸ் ஆஃப் பிசினஸ் எக்ஸ்பென்சஸ் அப்படிங்கலாம். அதாவது ஒரு பிசினஸ் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு ஒரு செலவு, முக்கிய செலவு பண்ண வேண்டியது இருக்குது அப்படின்னா அதைய நம்ம ஃபர்தரன்ஸ் ஆஃப் பிசினஸ் எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்வாங்க. இந்த எக்ஸ்பெண்டிச்சரை மெயினா அதுல இருக்கு வர்ற ஐடிசியை நம்ம எடுத்துக்கலாம் ஃபர்தரன்ஸ் ஆஃப் பிசினஸ் இருந்தால் அப்படிங்கிற கான்செப்ட் தான் அதுல சொல்ல வராங்க. எக்ஸாம்பிள் பர்ச்சேஸ் ஆஃப் குட்ஸ் அல்லது ரெண்ட் பெய்டு அப்படி வச்சிட்டோம்னா அதுல வர்ற ஐடிசியை நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாவது செவன்டீன் சப்செக்ஷன் ஃபைவ்ல என்ன சொல்ல வர்றாங்கன்னா Blocked கிரெடிட். இப்ப Blocked கிரெடிட் நம்ம எடுத்துக்க கூடாது அப்படிங்கும்போது மெயினா நம்ம இதுல எக்ஸாம்பிள் என்னன்னு பார்க்கும்போது பர்சனல் கன்சம்ஷன், அதுல வர்ற பர்சனல் கன்சம்ஷன் அப்படின்னா ஒரு பர்சனலா ஒரு ரிலேட்டட் எக்ஸ்பென்சஸ் நடக்குது, அதாவது பிசினஸ் இல்லாமல் ஒரு எக்ஸ்பென்சஸ் நடக்குது அப்படின்னா அதை வந்து அந்த ஐடிசியை நம்ம எடுத்துக்க கூடாது, அது தொடவே கூடாது அப்படின்னு சொல்ல வராங்க. இதுல எக்ஸாம்பிள் கிஃப்ட் அப்படி சொல்லலாம், அப்புறம் ஃப்ரீ ஃப்ரீ சாம்பிள்ஸ், இதெல்லாமே வந்து பிளாக் பண்ணணும், Blocked கிரெடிட்ல வந்துடும். இப்போ சப்போஸ் ஒரு கிஃப்ட் கொடுத்துட்டாங்க, ஒரு பிசினஸ்ல இருந்து எடுத்து ஒரு ஃப்ரெண்டுக்கோ அல்லது ஒரு ரிலேஷனுக்கோ கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை வந்து Blocked கிரெடிட்டா, அதாவது don't take ITC அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் கொண்டு வந்திருக்காங்க. இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். இதை பற்றிய விவரமான ஷார்ட் வீடியோ நம்ம ஒளிபரப்ப போறோம், கண்டு பயிற்சி பெறுவோம். Thank you.